பிரம்மாண்ட இயக்குனர் Shankar இயக்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்தியன் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் kamal haasan ஹீரோவாக நடித்தார். ஹீரோயினாக மனிஷா கொய்ராலா நடித்துள்ளார். சுகன்யா, நாசர், கவுண்டமணி, செந்தில் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தனர். இந்தியன் படம் சூப்பர் ஹிட் ஆகி வசூலும் சாதனை படைத்தது. kamal haasan அப்பா மகன் என இரட்டை வேடங்களில் நடித்த இந்தியன் படத்திற்கு ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ளார். கடந்த பனிரெண்டாம் தேதி இந்தியன் படத்தின் இரண்டாவது பாகம் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆனது. ஆனால் எதிர்பார்த்த அளவு படம் ரசிகர்களிடையே வரவேற்பே கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இந்தியன் படம் முதலில் சூப்பர் ஸ்டார் rajinikanth உக்காக எழுதப்பட்ட கதை என்பது உங்களுக்குள் யாருக்கு தெரியும்? முதலில் Shankar ரஜினியை வைத்துதான் இந்தியன் படத்தை எழுதியிருக்கிறார். அந்த படத்திற்கு பெரிய மனுஷன் என டைட்டிலும் வைத்துள்ளார். ஆனால் அந்த சமயத்தில் பல படங்களில் பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த ரஜினியால் இந்தியன் படத்தில் நடிக்க முடியவில்லை. ரஜினி நிராகரித்து விட்டதால் இந்தியன் படத்தில் யாரை நடிக்க வைக்கலாம் என Shankar உம் அவரது உதவி இயக்குனரும் ஆலோசித்துள்ளனர். முதலில் kamal haasanஇடம் போய் கதை சொல்லலாம், அவர் ஓகே சொல்லிவிட்டால் சரி, அப்படி இல்லை என்றாலும் தெலுங்கு நடிகர் வெங்கடேஷின் மகன் கதாபாத்திரத்திலும் நடிகர் ராஜசேகரை அப்பா கதாபாத்திரத்திலும் நடிக்க வைக்கலாம் என திட்டமிட்டிருந்தனர். ஆனால் kamal haasan ஓகே சொன்னதால் அவரை வைத்து படத்தை எடுத்துவிட்டனர். எதிர்பார்த்தபடி படமும் சூப்பர் ஹிட் ஆனது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.